திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவனோட திருவடியை நினைக்காம போனா துன்பந்தான் வரும் அப்படின்னு மனம் வருந்தி பாடியிருப்பார். பேரின்பத்தை தரும் வாழ்க்கை வாழத் தெரியாத மனமே, நீ வீணா இந்த உலகத்துல வாழ்றியே, அதுவும் கொடிய வினையில சிக்கி துன்பத்துல வாழுற. அப்படி துக்கம் அழுந்தாம நம்மை காப்பாற்றும் இறைவனை சரணடையாம உனக்கு நீயே கெடுதியை தேடிக்கிறியே. உனக்கு பல தடவை அறிவுரை சொல்றேன், ஆனாலும் நீ துன்பக்கடலாகிய பெருவெள்ளத்திலேயே விழுகிறியே அப்படின்னு மனசு வருந்தி பாடியிருப்பாரு மாணிக்க வாசகர். பிறவி எடுக்காம தப்பிக்க என்ன வழி அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்லியிருப்பாரு. நல்வினை தீவினை, இந்த வினையாலதான் பிறவியே வருது. பிறவி எடுத்ததும் இன்னும் கொஞ்சம் வினை ஏறிடுது. இப்படி வினையும் பிறப்பும் சங்கிலி தொடர் மாதிரி ஒரு முடிவே இல்லாம போய்கிட்டே இருக்கு. இந்த வினையும் பிறவியும் வராம இருக்கிறதுக்கு ஒரே வழி இறைவனோட திருவடிகள்ல சரணடைகிறது தான். ஆனா இறைவனோட புகழ பாடுறதுக்கும் அவனோட திருவடிகளை நினைக்கிறதுக்கும் ஏன் மனசு அதுல போகணும்ல, ஆனா போகவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான். அவனோட அருள் இருந்தா தான் அவனையே வணங்க முடியும். அப்போ அந்த அருளையும் அவர்கிட்ட தான் கேட்கணும். காரைக்கால் அம்மையாரே சிவபெருமானை பார்த்து இதை தான் கேட்பாங்க. என்ன வரம் கேட்பாங்க அப்படின்னா, இரவாத அன்பு வேண்டும். இரவாத அன்பு அப்படின்னா அன்பு இறக்காம வளர்ந்துகிட்டே போகணும். அப்போ எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தினா அது நல்வினை தானே. அந்த நல்வினையின் காரணமா ஒருவேளை எனக்கு பிறவி வந்துட்டா, அதுக்கு அவர் சொல்லியிருப்பாங்க, அதனால பிறவாமை வேண்டும். ஒருவேளை மீண்டும் பிறந்துட்டா உன்னோட திருவடிய மறக்க கூடாது. திருவடிய மறக்காம இருந்தா மட்டும் போதாது, அந்த திருவடியின் கீழ் என்றும் இருக்கிற வரம் வேண்டும் அப்படின்னு காரைக்கால் அம்மையாரே சிவபெருமான் கிட்ட கேட்டிருப்பாங்க. பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க அப்படின்னு வேண்டி கேட்பாங்க. அதே மாதிரி நம்மளும் உன்னை என்றும் மறவாமல் வேண்டும் அப்படின்னும் இறைவனை வணங்குற அருளையும் அவர்கிட்டயே நம்ம கேட்கணும். மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல அவலக்கடலாய வெள்ளத்தே அப்படின்னு பாடியிருப்பாரு. ஏன் அப்படி பாடியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம்.
கடல் நீர் முழுசும் உப்பால நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி துன்பமே நிறைஞ்சிருக்கிறது இந்த பிறவி கடல். எப்படி கடல்ல போய் நம்ம மாட்டிக்கிட்டா கடலில் நம்ம இழுத்து செல்லுதோ, அதே மாதிரி வினைப்பயனாகிய துன்பமும் நம்ம உயிரை வருத்தி துன்புறுத்துது. இப்படி கடலை பிறவியோட ஒப்பிட்டு பாடியிருப்பாரு மாணிக்கவாசகர். நீ துன்பப்படாம இருக்க நான் பல தடவை அறிவுரை சொல்றேன், நீ கேட்கவே மாட்டேங்கிறாயே. மனமே நீ கேள். நீ இறைவன் கிட்ட எப்போ சரணடைறாயோ அப்பதான் நீ வீழ்ச்சி அடையாம இறைவன் உன்னை கை தூக்கி காப்பாத்துவாரு. அவனை மறந்தா பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியில சிக்கி பிறவி என்னும் துன்பக்கடல்ல வீழ்ந்து போயிடுவ. இறைவனை புகழ்ந்து பாடி பிறப்பு இறப்பு என்ற வினை சுழற்சியிலிருந்து விடுபடாம இப்படி துன்பக்கடல்லையே கஷ்டப்படுறியே அப்படின்னு மனசு வருந்தி பாடியிருப்பாரு மாணிக்கவாசகர். இதைத்தான் வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவலக்கடலாய வெள்ளத்தே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.